தருமபுரி அரசு மருத்துவமனை அருகாமையில் சைபர் குற்றங்களை தடுப்பது குறித்த விழிப்புணர்வு பேரணி மாவட்ட ஆட்சியர் சதீஷ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். நாட்டில் இணையவழி மூலம் பல்வேறு குற்ற செயல்கள் நடைபெற்று வருகின்றது. அதனை தடுப்பதற்கு காவல்துறை சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது. இருந்தபோதிலும் சைபர் குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருவதால் மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக கல்லூரி மாணவ மாணவிகளிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகின்றது. அதன் அடிப்படையில் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மகேஸ்வரன் தலைமையில் சைபர் குற்றங்கள் குறித்த கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சதீஷ், தருமபுரி வருவான் வடிவேலன் கல்லூரி தலைவர் வடிவேல், செயலாளர் மாது, கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் என அனைவரும் கலந்து கொண்டனர். மேலும் இதில் கல்லூரி மாணவ மாணவிகளிடம் சமூக வலைத்தளங்களில் முகவரி, தொலைபேசி எண் போன்றவற்றை கேட்டால் பதிவு செய்ய வேண்டாம். வங்கியில் பரிவர்த்தனைக்காக தங்களின் ஏடிஎம் கார்டில் உள்ள எண் மற்றும் கடவுச்சொல் ஆகியவற்றை யாரிடமும் பகிர வேண்டாம். தெரியாத நபர்களிடமிருந்து வரும் இமெயில் உள்ளிட்டவைகளை பதிலளிக்க வேண்டாம் என மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டார். அப்போது சைபர் குற்றங்கள் குறித்த உதவி எண் 1930 என்ற எண்ணை மாவட்ட ஆட்சியர் அறிமுகப்படுத்தினார். அதனைத் தொடர்ந்து விழிப்புணர்வு பேரணியினை மாவட்ட ஆட்சியர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அப்போது மாணவ மாணவிகள் குற்றங்கள் குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை கைகளில் ஏந்தி பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் கல்லூரி தாளாளர் வருவான் வடிவேலன் கல்லூரி தாளாளர் அவர்களே, ஆர்டிஓ தர்மபுரி, என்னுடன் பணியாற்றும் டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர்ஸ் உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தர்மபுரி 190 வாக்கத்தான் நிகழ்ச்சிக்கு அச்சன் நிறுவனத்தினரும்
போது வாங்கிட்டு பின்னாடி நீங்களும் கவுண்ட் பண்ணுவீங்க. அது என்ன காரணம்? நம்ம கரெக்டாக இருக்கோமா? நம்ம ஒரு வேளை ஏதாச்சும் ஒரு நோட் கம்மியாக போயிடுச்சா, இல்லை ஒரு நோட் எக்ஸ்ட்ரா வந்துருச்சான்னு ஒரு
இதுதான் நமக்கு நடவடிக்கை இருக்குது. ஆறை தாண்டி போயிருச்சுன்னு சொன்னால் நம்ம பணம் வந்து நம்ம கையை விட்டு போயிருச்சுன்னு அர்த்தம். இப்போ வெறும் கேஸ் போட்டு உங்களுக்கு எஃப்ஐஆர் மட்டும்தான் எங்களால் கொடுக்க முடியுமே தவிர உங்கள் பணத்தை மீட்டி கொடுக்க வாய்ப்புகள் இல்லை. அதனால் இப்போ வந்து எல்லாருமே வந்து அவர் பேங்க் ஸ்டாஃப் சொன்ன மாதிரி நடுத்தர மக்கள், அதாவது அந்த அறிந்தும் அறியாத அந்த ஒரு பேராசை மனப்பான்மையில் உள்ளவங்கள தான் டார்கெட் பண்ணி பண்ணுறாங்க. அவங்க வந்து கல்லூரி மாணவர்களையோ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுகளோ டார்கெட் பண்ணுறதில்ல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது வந்து ஃபேக்கு, இது வந்து போக்கஸ் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஆனால் அவங்க வந்து நம்மளுடைய பேரண்ட்ஸை தான் டார்கெட் பண்ணுறாங்க. ஒரு
எஸ்ஐஸ் மற்றும் இன்ஸ்பெக்டர் சார் அவங்க தலைமையிலான குழு ராஜஸ்தான் மாநிலம் வரை சென்று மொழி தெரியாத அந்த மாநிலத்திலும் சென்று சிறப்பான முறையில் தம்முடைய கடமையாற்றி நம்முடைய காவல்துறை கண்காணிப்பாளர் ஐயா அவருடைய கைட்லைன்ஸின் படி அந்த தொகையை முழுவதுமாக பெற்று வந்து இன்று நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மூலமாக உரியவருக்கு அந்த பணம் வழங்கப்படுகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்திற்கான.
இந்த விழிப்புணர்வு பயணத்தில் கலந்து கொண்டுவிட்டு வெறுமனே இருக்காமல் தங்களையும் தங்களை சார்ந்த சுற்றத்தினரிடமும் இந்த விழிப்புணர்வு பற்றிய கருத்துக்களை தெரிவித்து அறியாமையில் இருக்கும் நம்முடைய கிராமப்புறங்களில் இருக்கும் நம் சொந்தங்களை விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்த இணையவழி குற்றத்தை தடுக்க பெரும் உதவி செய்யும்படி உங்களை மீண்டும் ஒரு முறை நம்முடைய மாவட்ட காவல்துறையின் சார்பாகவும் cyber crime குற்றப்பிரிவு சார்பாகவும் கேட்டுக்கொண்டு இந்த நடைபயணமானது இப்பொழுது துவங்க இருக்கிறது. ஆகவே சிறப்பான முறையில் வந்து நமக்கு ஒத்துழைப்பு வழங்கிய மாணவ மாணவிகளுக்கு எங்களுடைய cyber crime குற்றப்பிரிவு மற்றும் காவல்துறையின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நடைபயணத்தை கொடியசைத்து துவக்கி வைக்க நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் கண்காணிப்பாளர் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். கூட பின்னாடி போயிடுங்க, பின்னாடி வரவங்க அப்படி கண்டினியூ பண்ணிக்கோங்க. நாங்கள் முன்னாடி இருக்கிற போலீஸ் அந்த மூணு மூணு பேரை லைனாக விடுங்க. கொஞ்சம் டிராஃபிக்ல நிறைய.
எப்படி ஆகும்? அம்மா, இன்னும் கொஞ்சம் தூக்குங்கம்மா மேலே. முகம் தெரியல. இன்னும் கொஞ்சம் மேலே தூக்குங்கம்மா. ஏய், அவங்களும் எதுக்கு காமிக்கிற? நம்மளுக்கு அவங்க தேவையில்ல.
மீண்டும் ஒரு முறை மாணவர்களிடம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், ஒரு நாளைக்கு ஒவ்வொருவரும் 10 நபர்களிடம் தங்களுடைய உற்றார் உறவினர்களிடம் இந்த 10 முப்பது என்பதை தகவலை சொல்லி அறியாமல் இருக்கும் நம்முடைய சொந்தங்களை விழிப்புணர்வு அடைய செய்யும்.